அனைவருக்கும் வணக்கம். இது வட அமெரிக்க தமிழ் எழுத்தாளர் கூடலினுடைய ஐந்தாவது அமர்வு. இதிலே இணைந்திருக்கக்கூடிய எழுத்தாளர்கள் மற்றும் சிறப்பு விருந்தினர்கள் உள்ளிட்ட அனைவரையும் வருக வருக என்று வரவேற்கிறேன். இந்த ஒரு தொடக்கம் ஒரு சில ஆண்டுகளுக்கு முன்பு நாம் முன்னெடுத்த பொழுது வட அமெரிக்காவில் எழுத்தாளர்கள் எங்கு இருக்கிறார்கள், இதை தேட முடியுமா, இது சாத்தியமா என்ற ஒரு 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 ஐயம் இருந்தது. ஆனாலும் அமெரிக்காவிற்கு வெளியே மலேசியாவாக இருக்கட்டும், இலங்கையாக இருக்கட்டும், சிங்கப்பூராக இருக்கட்டும், பல்வேறு மாநில நாடுகளில் ஒரு எழுத்தாளர்கள் மிகப்பெரிய அளவிலே தொடர்ந்து இணைந்து பல்வேறு இலக்கிய பணிகளை செய்து வரக்கூடிய நிலையில் வட அமெரிக்காவில் தமிழ் சங்கமும் தமிழ் பள்ளிகளும் இலக்கிய கூட்டங்களும் மட்டுமே இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய காலகட்டத்தில் எழுத்தாளர்களை அவர்கள் எழுத்துக்களை தொகுத்து கொண்டு வர வேண்டும் என்ற ஒரு முனைப்பு எடுத்து இறங்கிய பொழுது எங்களுக்கு அது ஒரு சாத்தியமான ஒரு நிகழ்வாக அப்போது தோன்றவில்லை. இருப்பினும் 4 பேர் 5 பேர் வரும் பொழுது ஒரு கூடலாக நிகழ்த்துவோம், அது எங்கு செல்கிறதோ அந்த திசையில் செல்லட்டும் என்று தொடங்கிய இந்த நிகழ்வானது இன்று சுமார் 40க்கும் மேற்பட்ட எழுத்தாளர்களை ஒருங்கிணைத்து அந்த அவர்களுடைய படைப்புகளை திரட்டக்கூடிய ஒரு பட்டியலிடக்கூடிய அளவிற்கு இது வளர்ந்து வந்திருக்கிறது. இதற்கு முக்கிய காரணமாக இந்த நிகழ்ச்சியில் தோளோடு தோள் நின்று இயங்கக்கூடிய நண்பர் திரு எழுத்தாளர் ஆரூர் பாஸ்கர், சுபா காரைக்குடி, மருதை அழனி உள்ளிட்ட அனைத்து எங்களுடைய அந்த ஒருங்கிணைப்பு குழுக்களுக்கும் இந்த நேரத்திலே நான் நன்றியை தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கிறேன். இந்த நிகழ்வில் நாம் முதலாவதாக ஈரோடு புத்தக திருவிழாவிலிருந்து அதனுடைய மக்கள் சிந்தனை பேரவையினுடைய தலைவர் திரு ஸ்டாலின் குணசேகரன் அவர்கள் முதல் அமர்விலே கலந்து கொண்டார். மிகச்சிறப்பாக அந்த தொடக்கம் அமைந்தது. அதையொட்டி இரண்டாவதாக நாம் நம்முடைய லேனா தமிழ்வாணன் ஐயா அவர்களை அழைத்திருந்தோம். அடுத்தது திரு சந்தியா நடராஜன் அவர்களை அழைத்திருந்தோம். அடுத்தது நாம் தொடர்ந்து நான்காவது இப்ப ஐந்தாவது நிகழ்விலே நாம் வந்திருக்கக்கூடிய இந்த நிலையில் இந்த ஒரு நிகழ்வானது ஒரு திரு ஒளிவண்ணன் அவர்கள் பல்வேறு புலம்பெயர்ந்த எழுத்தாளர்களோடு தொடர்ந்து தொடர்பு இருக்கக்கூடியவர், பல நூல்களை தொடர்ந்து பதிப்பித்துக் கொண்டிருக்கக்கூடியவர். அவருடைய பல்வேறு சில நூல்களை நானும் அங்கே வெளியிடக்கூடிய ஒரு வாய்ப்பாக சென்னை புத்தக திருவிழாவிலே சந்தித்திருக்கிறேன்.
இது சுபா காரைக்குடியினுடைய அந்த நூல் வெளியீட்டிலும் நாங்கள் சந்தித்தது நினைவிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் இந்த தொகுப்பு, இந்த ஒரு கூடல் தொடங்கிய பிறகு சென்னையில் நடந்த பன்னாட்டு புத்தக திருவிழாவிலே வட அமெரிக்க தமிழ் எழுத்தாளர்களுக்கென்று ஒரு தனி அரங்கம், தனி ஒரு பகுதியை கேட்டு அங்கே நம்முடைய நூல்களை ஆவணப்படுத்தி அதை முதன்முறையாக தமிழகத்திலும் அந்த ஒரு தொடக்கத்தை நீட்சியை செய்தோம். அதை ஒட்டி பெரும் நம்பிக்கை ஏற்பட்டு இன்று தொடர்ந்து பயணித்துக் கொண்டிருக்கிறோம். இதற்கு வட அமெரிக்க தமிழ் எழுத்தாளர் மன்றம் என்ற ஒரு பெயரையும் சூட்டி இந்த ஆண்டு, கடந்த ஆண்டு நாம் முயற்சித்து அது அடுத்த ஓரளவுக்கு அங்கே தொடக்கத்தை ஆரம்பித்து அதன் பிறகு இந்த ஆண்டு வட அமெரிக்க தமிழ்ச்சங்கத்தினுடைய வட அமெரிக்க தமிழ்ச்சங்க பேரவையில் ஒரு இணையமர்வை 1.5 மணி நேரம் அங்கே இருக்கக்கூடிய எழுத்தாளர்கள் முக்கியமாக அதை முன்னெடுத்து மிகச்சிறப்பாக எழுத்தாளர்களை எல்லாம் ஒருங்கு தமிழ்நாட்டிலிருந்து வந்திருந்த விருந்தினர்களை எல்லாம் அழைத்து தமிழிசை பாடி மிக பெரிய அளவிலே வெற்றிகரமாக நடத்தி முடித்திருக்கக்கூடிய இந்த நிலையில் அடுத்தது 5வது அமர்விலே நாம் சந்திப்பதிலே மிக்க மகிழ்ச்சி. இந்த நோக்கம், இந்த குழுவினுடைய நோக்கமாக நாம் பார்ப்பது, எழுத்தாளர்கள் கூடினால் என்ன நடக்கும்? எழுத்துக்கள் விரிவாகும், நூல்கள் தொகுக்கப்பட வேண்டும், பல்வேறு பணிகள் நமக்கு நம்மளால் நாம் இணைந்து செய்ய முடியும். தனித்தனியாக நாம் நம்மால் ஏற்கக்கூடிய முயன்ற முயற்சிகளை செய்து கொண்டிருக்கக்கூடிய நிலையில் இங்கே தமிழகத்தில் இருந்து பதிப்பாளர்கள் திரு ஒளிவண்ணன் போன்றவர்களை போன்று பல எழுத்தாளர்கள் நமக்கு உதவுவதற்காக, நமக்கு வழிகாட்டுவதற்காக காத்திருக்கிறார்கள். அந்த நிலையில் நாம் அவர்களையும் இணைத்துக் கொண்டு, தமிழகத்தினுடைய பதிப்பகத்துறையும் இணைத்துக் கொண்டு நம்முடைய நூல்களை மேலும் விரிவாக்கி, அமெரிக்கா மட்டுமல்ல, அமெரிக்காவில் இன்னும் நாம் இணைந்து செய்ய வேண்டிய பல பணிகள் இருந்தாலும் அதையும் தாண்டி உலக அளவில் வட அமெரிக்காவிற்கு இருக்கக்கூடிய எழுத்தாளர்களுக்கென்று ஒரு அங்கீகாரத்தையும் ஒரு அவருடைய எழுத்துக்களுக்கான, புலம்பெயர்ந்த எழுத்துக்கான ஒரு முக்கியத்துவத்தையும் கொண்டு சேர்க்கக்கூடிய ஒரு நிலையில் நாம் இதை முன்னெடுக்க வேண்டும். அந்த வகையில இந்த நாம் விரைவில் தமிழ் ரைட்டர்ஸ் NA, Tamil எழுத்தாளர்களுக்கென்று ஒரு தளம் tamilwritersna.org என்ற ஒரு இணையதளத்தையும் வெளியிடவிருக்கிறோம். அதிலே அனைத்து எழுத்தாளர்களுடைய தரவுகளையும் வெளியிட்டு நூல்களையும் ஆவணப்படுத்தி அமெரிக்காவில் எளிதாக ஓரிடத்தில் அனைவருடைய நூல்களையும் பார்ப்பதற்கும் படிப்பதற்கும் அல்லது வாங்குவதற்கும் அனைத்து நூலகங்களுக்கும் பெற்றுக்கொண்டு சேர்ப்பதற்கும் எளிதாக்கும் வகையிலே அந்தந்த எழுத்தாளர்கள் அதை முன்னெடுக்கும் ஒரு சூழலை ஏற்படுத்தவிருக்கிறோம். அது மட்டுமல்லாமல் அந்த அனைத்து மாநிலங்களிலும் இப்போது நூலகங்கள் பெருகி வருகின்றன. அமெரிக்காவில் அங்கங்கே இருக்கக்கூடிய தமிழ் பள்ளிகளும் தமிழ்ச்சங்கங்களும் அந்த நூல்களை கொண்டு சேர்க்கக்கூடிய ஒரு பெரிய வேலையை முன்னெடுத்திருக்கிறார்கள். உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், அங்கே இருக்கக்கூடிய நூலகங்களிலே நம் தமிழ் நூல்களை வைத்து அதை தொடர்ந்து வாசிக்கும் பொழுது, வாசிக்காமல் இருந்தால் அடுத்த ஆண்டு அதை எடுத்து விடுவார்கள். தொடர்ந்து வாசிக்க வைப்பது, நூல்களை கொண்டு வைப்பது மட்டுமல்ல, எந்தெந்த நூல்கள் எடுக்கப்படுகின்றன என்ற தகவல்களையும் அவர்கள் திரட்டி அந்தந்த பகுதிகளை அவர்கள் மக்கள் பயன்படுத்தும் பகுதிகளை மட்டும் வைத்திருப்பார்கள், மற்றவர்கள் நீக்கிக் கொண்டிருப்பார்கள். அந்த வகையிலே நூல்களை கொண்டு வைப்பது மட்டுமல்ல, அதை வாசிப்பதற்கும் உரிய வழிகளை நாம் முன்னெடுக்க வேண்டும். மக்கள் அதை பயன்படுத்த வேண்டும். அதற்கு அங்கங்கே உள்ள தமிழ் பள்ளிகளையும் தமிழ்ச்சங்கங்களையும் இலக்கிய கூட்டங்கள், இலக்கிய அமைப்புகளையும் நாம் இணைத்து அந்தந்த மாவட்டங்களிலே நம்முடைய தமிழ் நூல்களை கொண்டு சேர்க்கும் ஒரு பணியையும் முன்னெடுக்கவிருக்கிறோம். எழுத்தாளர்களை முன்னிறுத்தி ஒவ்வொரு மாநிலத்திலும் பல்வேறு தமிழ்ச்சங்கங்களும் தமிழ் பள்ளிகளும் அவர்களை முறையாக ஒரு அறிவு சமூகமாக, ஒரு எழுத்து சார்ந்த அந்த ஒரு ஆளுமைகளாக பயன்படுத்த வேண்டும் என்ற ஒரு நிலையில் அதை நாம் தொடர்ந்து வலியுறுத்தவிருக்கிறோம். தமிழ் பள்ளிகளிலாகட்டும் தமிழ் சங்கங்களிலாகட்டும் பலர் எழுதுகிறார்கள். இவ்வளவு நூல்கள் 7, அதை இவர் நம்மளுடைய ஸ்டாலின் குணசேகரன் அவர்கள் குறிப்பிட்ட பொழுது தெரிவித்தார். ஒரு வட அமெரிக்காவில் இருக்கக்கூடிய பலர் நல்ல தேர்ந்த எழுத்தாளர்களாக, அவருடைய நாவல்கள் பல்வேறு ஆழமான ஒரு எழுத்தாளர்களாக இருக்கிறார்கள். இவர்களைத்தான் நாங்கள் தேடிக்கொண்டிருந்தோம். இவருடைய நூல்களை எல்லாம் நாங்கள் இங்கே ஆவணப்படுத்தி வெளியிட வேண்டும். அந்த எங்களுடைய பன்னாட்டு கருத்தரங்கத்திலும் மற்ற அந்த உலக தமிழர் படைப்பரங்கம் என்று ஈரோடிலே வைக்கக்கூடியதெல்லாம் கொண்டு வந்து சேர்க்க வேண்டும். இதை நாங்கள் தேடிக்கொண்டிருந்தோம். இது எங்களுக்கு ஒரு அருமையான ஒரு வாய்ப்பு, இவர்களை எல்லாம் அறிந்து கொள்வதில்லை என்று குறிப்பிட்டார். அந்த வகையிலே பல எழுத்துக்கள் முதிர்ந்த நல்ல ஒரு தரமான எழுத்துக்களாக இருப்பதனால் அது உலக தமிழர்களுக்கு பயன்பட வேண்டும் என்ற நோக்கத்திலே அவற்றை அந்தந்த தமிழ்ச்சங்க அந்தந்த மாநிலங்களில் அந்த எழுத்தாளர்களை அடையாளம் கண்டு கொள்ள வேண்டும். அவருடைய எழுத்துக்களினுடைய அவருடைய அந்த ஒரு பங்களிப்பை நாம் உரிய அங்கீகாரம் பெற வேண்டும். அதற்கு தொடர்ந்து நாம் முயற்சி மேற்கொள்ளவிருக்கிறோம். அடுத்த தலைமுறைகளுக்கு தமிழ் பள்ளிகளாகட்டும் தமிழ்ச்சங்கங்களாகட்டும் எழுத்தாளர்கள் எழுத்து பயிற்சியை, எழுத்து ரசனையை, ஒரு கவிதையை வாசிப்பதாக இருக்கட்டும், கட்டுரைகளை வாசிப்பதாக இருக்கட்டும், தமிழ் மொழியை சுவாசிப்பதாக இருக்கட்டும், அதற்கு எழுத்தாளர்கள் மிகப்பெரிய ஒரு பங்களிப்பை ஆற்ற முடியும். அங்கே இருக்கக்கூடிய தமிழ் பள்ளிகளுக்கு அவர்கள் ஒரு ஆசிரியராக மட்டுமல்ல, ஒரு எழுத்து ரசனையை கொண்டு சேர்க்கக்கூடியவர்களாக அங்கே நாம் பங்களிக்க முடியும். அது எழுத்தாளர்களுக்கு உரிய ஒரு பெரிய ஒரு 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 முக்கியமான ஒரு கடமையாக நாம் அதை முன்னெடுக்க வேண்டும். அந்த வகையிலே அதையும் நாம் பார்க்கலாம். அடுத்ததாக தமிழ்நாட்டிலே பல மாநிலங்கள், அனைத்து மாநிலங்களிலும் அரசு முன்னெடுத்து புத்தக திருவிழாக்களை மிக நேர்த்தியாக நடத்தி வருகிறார்கள். அந்த புத்தக திருவிழாவிலே உரிய வகையில் நாம் உரையாடி ஐயா மணிவண்ணன், ஒளிவண்ணன் போன்றவர்கள் இருக்கிறாங்க. இவங்கெல்லாம் வந்து அரசு கூட பல துறைகளில் இணைந்து செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். நாம பலருடைய உதவியை பெற்று நம்முடைய வட அமெரிக்க எழுத்தாளர் மன்றத்திற்கான ஒரு அரங்கை, தனித்த அரங்கை நாம் வந்து போடும் பொழுது நம்முடைய எழுத்துக்கள் 38 மாவட்டங்களிலும் போய் சேரும். அது ஒரு பெரிய ஒரு தளமாக நமக்கு அமையும். அந்த வகையிலும் அதுக்கு ஒரு சில முயற்சிகளை எடுத்துக்கொண்டிருக்கிறோம். அடுத்து வரக்கூடிய பல அமைப்புகள் அவங்க கொடுக்குறாங்க, ஸ்டால் கொடுக்கறதுக்கு தயாரா இருக்கிறாங்க. ஏன்னா இங்க வந்து உங்களுக்கு தெரியும், சென்னையிலேயோ இல்லை மற்ற புத்தக கண்காட்சிகள்லயோ ஒரு அரங்கத்தை பெறுவதை, ஒரு ஸ்டாலை பெறுவதற்கு நீங்க 40,000 60,000 போட்டு குலுக்கல் முறையில வரிசையில நின்று கிடைக்குமா கிடைக்காதான்னு இங்க வந்து பதிப்பாளர்கள் போட்டி போட்டுட்டு இருக்கிற நிலைமையில நமக்கு ஒரு சின்ன பிரிவிலேஜ் இருக்குது. என்னன்னா, வட அமெரிக்க தமிழ் எழுத்தாளர்கள் மன்றமா நாங்க இணைஞ்சு வந்திருக்கிறோம். எங்களுக்கு புலம்பெயர்ந்த எழுத்துக்களை நீங்க வந்து அங்கீகரிக்க வேண்டும் அப்படின்னு நம்ம உரிமையோட ஒரு உரிய அரசு துறையில நம்ம பேசி இதுக்கு ஒரு MOU பண்ணிக்கிட்டோம்னா நம்மளுடைய எழுத்துக்கள் வந்து இங்க வந்து எல்லா மாவட்டங்களுக்கும் கொண்டு சேர்க்க முடியும். அதற்கு எழுத்தாளருடைய உங்களுடைய பதிப்பாளர்கள்ட்டையும் சொல்றோம், அவங்களுக்கும் ஒரு வணிகம் பெருகும். ஏன்னா அவங்களுடைய நூல்களை நம்ம வந்து என்ன செய்யலாம், அவங்க நேரா ஒரு ஸ்டால் போடுறதை விட அது ஒரு பக்கம் இருக்கட்டும், நம்ம வந்து ஒரு மன்றத்திலையும் நம்ம வந்து ஒரு ஒரு அதுக்கான ஒரு தனி ஒரு அரங்கத்துல எல்லா அமெரிக்க எழுத்தாளருடைய அந்த வட அமெரிக்க தமிழ் எழுத்தாளருடைய அந்த நூல்களை நம்ம வந்து ஒரு ஆவணப்படுத்துவதற்கு அல்லது பட்டியலிடுவதற்கு, காட்சிப்படுத்துவதற்கு, விற்பதற்கு அது ஒரு வாய்ப்பா அமையும். இப்படியெல்லாம் நிறைய வாய்ப்புகள் இருக்குது. புலம்பெயர்ந்த பிற எழுத்தாளர்களோடு நாம் உறவுகளை பேண அது ஒரு பெரிய வாய்ப்பா இருக்கும். இப்போ உதாரணமா சிங்கப்பூர்ல இருந்து பிச்சினிக்காடு இளங்கோ அவர்கள் அமெரிக்கா வந்திருக்கிறாரு. இப்ப அவரை வச்சு நம்ம அடுத்தது ஒரு நிகழ்வு வைக்கலாம் அப்படின்னு நம்ம நினைச்சிட்டு இருக்கோம். எழுத்தாளர்கள் பிற நாடுகளிலிருந்து நம்ம அமெரிக்காவுக்கு வரும் பொழுது, வட அமெரிக்காவில் வரும் பொழுது அவர்களை நாம் அழைத்து அவருடைய எழுத்துக்களை பற்றி பேசுவதற்கு ஒரு தளமா இருக்கும். இது நாம அங்க நீங்க அங்க போகும் பொழுது அந்த நாடுகள்ல நீங்க ஒரு விருந்தினராகவும் உங்களை அந்தந்த தமிழ் எழுத்தாளர் மன்றங்கள் அங்கே ஒரு பண்றதுக்கு ஒரு அழைத்து சிறப்பிப்பதற்கு ஒரு வாய்ப்பு ஏற்படுத்தும். இப்படியெல்லாம் நாம் வந்து ஒரு பன்னாட்டு வாழ்வியல் சூழல்ல பல வாய்ப்புகள் இருக்குது, பல சிந்தனைகள் உங்களுக்கெல்லாம் இருக்கலாம். இதை நாம் எல்லாம் கூடி இந்த தேர்ந்தெடுக்கக்கூடிய ஒரு ஒரு அரிய பணியை மெல்ல மெல்ல, ஏன்னா தமிழர்கள் எப்பயுமே ஒற்றுமையா இருக்கணுங்கிறதுல ஒரு பெரிய ஒரு ஒரு தேவை இருக்கு இன்னைக்கு. அந்த வகையில எழுத்தாளர்கள் நம்ம வந்து எல்லாமே வெவ்வேறு கோணங்கள்ல நம்முடைய எழுத்துக்கள் இருந்தாலும் நம்முடைய ஒரு கூறிய நோக்காக வட அமெரிக்காவில் இருக்கக்கூடிய எழுத்தாளர்கள் இதை தொடர்ந்து ஒரு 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 குழுவாக முன்னெடுக்கக்கூடிய ஒரு தளமாக இது இயங்கும் என்ற ஒரு நிலையில் இதன் நோக்கு நமக்கு தெளிவாக இருக்கிறது. ஒவ்வொரு படியாக ஒவ்வொரு அடியாக நாம் எடுத்து வைக்கும் இந்த நிலை அனைவருக்கும் பல்வேறு பயன்களை ஏற்படுத்தும் என்று கூறி இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்ளக்கூடிய உங்கள் அனைவரையும் வருக வருக என்று வரவேற்று, நம்முடைய அடுத்த கட்ட பயணம் 6, 7, 8 என்று தொடர்ந்து இருக்கிறது. இதுவரைக்கும் ஒரு 50க்கும் மேற்பட்ட எழுத்தாளர்கள் அணியமாக இருக்கிறார்கள். அவர்களை ஒவ்வொரு 5 பேர் 7 பேர் வரை ஒவ்வொரு அமர்வாக நாம் தொடர்ந்து கொண்டு செல்லவிருக்கிறோம். அனைவரும் கலந்து கொண்டு இந்த அடுத்து வரும் நிகழ்வுகளிலும் உங்களுடைய அந்த ஒத்துழைப்பை நல்குமாறு அன்போடு கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி, நன்றி, நன்றி. மிக சிறப்பாக இருந்தது உங்களுடைய நோக்க உரை. நீங்க சொன்ன மாதிரிதான் இந்த நிகழ்வு ஆரம்பிக்கும் போது இவ்வளவு அமெரிக்கால இத்தனை பேர் எழுதிக்கிட்டு இருக்காங்களா, இவங்க எல்லாம் எங்கெங்க இருக்காங்க, அமெரிக்கான்றது நம்மளுக்கு எல்லா இடத்துலயும் விரிவடைந்து இருக்கிறதுனால சவுத்து நார்த் வெஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு எங்கெங்க இருக்காங்க அப்படின்னு இவங்களை இவ்வளவு இணைத்து இத்தனை பேர் இணைந்திருக்காங்களா அப்படின்னு பார்க்கும்போது ரொம்ப சிறப்பா இருந்தது. இன்னும் நிறைய இணைந்து கொண்டே இருக்கிறாங்க. இந்த நிகழ்வுக்கு இத்தனை பேர் போதும், அடுத்த நிகழ்வுக்கு நம்ம அவங்கள சேர்த்துக்கலாம் அப்படிங்கிற நிலைமையில இருக்கிற அளவுக்கு எழுத்தாளர்களும் வாசிக்கிற ஒரு அனுபவமும் அமெரிக்காவில் முன்னேறி கொண்டே இருக்கின்றது அப்படின்னு நினைக்கும் போது எனக்கு மகிழ்வாகவும் இருக்கு. தன் நோக்க உரை மிகவும் சிறப்பாக இருந்தது. இதெல்லாம் ஒரு ஒரு அடியாக நீங்க சொன்னபடி எடுத்து கொண்டுட்டு போய்கிட்டே இருந்தோம் அப்படின்னா இங்க இருக்கிற வட அமெரிக்க எழுத்தாளர்கள் அனைவருக்கும் பயனுள்ளதாக இருக்கும். மிக்க நன்றி, மிக்க நன்றி பார்த்தா.